Ramanathan Chettiar மேல்நிலைப்பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் 72ஆம் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய எங்களையெல்லாம் சிறப்பாக வழிநடத்தும் கொண்டிருக்கக்கூடிய மதிப்புமிகு பள்ளிக்கல்வி இணைக்குனர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே என்னுடன் பங்கேற்றிருக்கக்கூடிய மேனாள் முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர்கள், இப்பள்ளியினுடைய பள்ளி செயலர், பள்ளித்துணை ஆய்வாளர், சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பணியேற்ற நாள் முதல் இன்று வரை பள்ளிக்கல்வித்துறையில் சிறப்பாக 100% தேர்ச்சியை பெற்றுக் கொடுத்து நல்லாசிரியர் விருது பெற்றக்கூடிய இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களே, இப்பள்ளியினுடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, அலுவலக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய இயக்குனர் ஐயா வரும்பொழுதே நம்முடைய மாணவ செல்வங்கள் வரவேற்ற நிகழ்வு மிக மகிழ்ச்சியாக ஒரு வரவேற்றாக நான் கருதுகின்றேன். உண்மையிலேயே அந்த மாணவ செல்வங்களுக்கு என்னுடைய பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பள்ளியானது மிக பாரம்பரியமிக்க பள்ளி. கிட்டத்தட்ட 72 ஆண்டுகள் ஆகிறது. இந்த பகுதியில் ஒரு கிராமப்புற பகுதி இருந்தாலும் கூட இந்த பள்ளியிலே பயின்ற மாணவர்கள் இந்த ஆண்டில் கூட NMMS தேர்வில் அதிகமான மாணவர்கள் 9 மாணவர்கள் தேர்ச்சி பெற்று மாதம் 1000 ரூபாய் வீதம் 4 ஆண்டுகளுக்கு 48,000 ரூபாய் பெற்று வருகிறார்கள் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொண்டு அந்த மாணவ செல்வங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இப்பள்ளியிலே பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தேர்ச்சி சதவீதம் மட்டுமல்லாது உடற்கல்வித்துறையிலையும் கிட்டத்தட்ட நேஷனல் லெவலில் அதிகமான பரிசுகளை பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னாக்க தேசிய அளவிலான பளுதூக்கும் போட்டியிலே தமிழ்நாடு அணி சார்பாக எஸ் சந்தோஷினி ஹரியானாவில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே போல டெல்லியில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியிலும் நம்முடைய மாணவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு அந்த உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் மாணவ செல்வங்களுக்கும் நம்முடைய மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி கல்வித்துறை படிப்பில் மட்டும் இல்லாமல் இணை செயல்பாடுகள் மட்டும் இல்லாமல் கலைத்திருவிழாவிலும் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். அதிகமான பரிசுகளை வென்றிருக்கின்றீர்கள். அனைவருக்குமே இந்த நேரத்தில் மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதையெல்லாம் பயன்படுத்தி நம்முடைய தமிழ்நாடு அரசானது பல்வேறு நலத்திட்டங்கள், குறிப்பாக 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல 12ஆம் வகுப்பு பயின்று எவரும் இடைநீட்டலை தவிர்ப்பதற்காக, அனைவரும் உயர்கல்வி பயில்வதற்காக புதுமை பெண் திட்டம், பெண் குழந்தைகளுக்கு புதுமை பெண் திட்டம், ஆண் குழந்தைகளுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை, உன்னத திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் வீதம் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னாக்க, ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு அவருடைய படிப்பில் கவனம் செலுத்துவதற்காக லேப்டாப் மடிக்கணினி திட்டத்தை 20 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டத்தை துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு 20% இடஒதுக்கீடு வேலைவாய்ப்பில். இதையெல்லாம் மாணவர்களாகிய நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அனைத்து மாணவர்களும் நன்றாக படிக்க வேண்டும், அனைவருமே படிப்பை தொடர வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் நீங்கள் நல்ல மாணவர்களாக, ஒழுக்கமுள்ள மாணவர்களாக, பெற்றோர்கள் சொல்லும்படியும் அதே போல் ஆசிரியர்கள் சொல்வதையும் கேட்டு நல்ல மாணவர்களாக திகழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஆண்டு விழாவிலே கலந்து கொண்டு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய உயர்திரு மாவட்ட முதன்மை கல்வி ஐயா அவர்களுக்கு.